தம்பி udhayanidhi பேசுகிற போது சொன்னார், நான் இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்று மூன்றரை வருஷம் ஆச்சு. ஆனால் தலைவரை ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிடல. ஏன் கூப்பிடல? அதுதான் எனக்கும் புரியல. ஒருவேளை இன்றைக்கு நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பின் காரணமாக, ஆட்சி பொறுப்பில் இருக்கிற காரணத்தால், அந்த பொறுப்புக்கு தலைமையேற்றிருக்கிற காரணத்தால் எனக்கு பல்வேறு பணிகள் இருக்கிறது, அதற்கு நாம் இடையூறு தந்துவிடக்கூடாது என்று ஒருவேளை கருதி அந்த நல்ல எண்ணத்தோடு அதை அவர் தவிர்த்திருப்பார் என்று நான் எண்ணிக்கொண்டேன். ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.